ஹாய் ஹலோ, நம்ம கோட் ஃபார்ம்ஸில் நம்ம வந்து ஒரு ஆட்டு பண்ணை வந்து லாபத்தை நோக்கி கொண்டு போகிறதுக்கும் அதை வந்து நஷ்டத்தை நோக்கி போகிறத எப்படி வந்து நம்ம சரி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஆட்டுப்பண்ணை வந்து நஷ்டமடைகிறதுக்கு வந்து காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 காரணம் இருக்குது. அது என்ன காரணம்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளை வந்து தேர்வு செய்கிறது, 2 வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளோட ஃபீடு, 3 வந்து பார்த்திங்கன்னா லேபர். இந்த மூணுத்துலேயும் நம்ம தப்பு பண்ணோன்னா ஆட்டுத் தொழில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நஷ்டத்தில் தான் போகும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஆடுகளை வந்து தேர்வு செய்கிறத பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு நம்ம ஏரியாவுக்கு எந்த ஆடுகள் செட் ஆகும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா, நீங்கள் இப்போ நம்ம பண்ண மாதிரியே நம்ம என்னென்ன ப்ரீடு வச்சுருக்கோன்னா கொடியாடு வச்சுருக்கோம், போயர் வச்சுருக்கோம், ஜமுனாபரி வச்சுருக்கோம், அப்புறம் நாட்டாடுகள் வச்சுருக்கோம். சரிங்களா? இது மாதிரி ஒரு ஒரு ப்ரீட்லேருந்தும் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு தாயாடுகளாக வச்சு நம்ம வச்சு அதுலேருந்து குட்டிகள் வந்து நம்மளுக்கு எப்படி இருக்குது, அது எப்படி நம்மளுக்கு வந்து சர்வே பண்ணுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் தான் அதில் எது நல்ல ரிசல்ட் கொடுக்குதோ உடனடியாக அந்த ப்ரீடுகளை நம்ம சூஸ் பண்ணி வளர்க்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஆடுகளுக்கு வந்து இந்த கொட்டகை அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா காத்தோட்டமாக இருக்கணும், அது முக்கியமான விஷயம். சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம எந்த முறையில் வளர்க்க போகிறோம். ரெண்டாவது ஃபீடு சொல்லியிருந்தேன்ல, அது நம்ம எந்த முறையில் வளர்க்க போகிறோம். ஒன்று மேய்ச்சல் முறையில் வளர்க்க போகிறோமா, இல்லை வந்து தீவனப்பில் போட்டு நம்ம வளர்க்க போகிறோமா அப்படிங்கிறதுல வந்து நம்ம கிளியராக இருக்கணும். நம்ம பாட்டு ஆடுகளை கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மேய்ச்சல் நேரத்தை போய் தேடுறது, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஃபீடு கொடுக்கறத உருவாக்குறது, அந்த மாதிரி இருந்திங்கன்னா நம்மளுக்கு நஷ்டமடைகிறதுக்கு மோஸ்ட்லி வாய்ப்பு அதிகம். மேய்ச்சல் முறையில் வளர்க்குறது பார்த்திங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டு. ரொம்ப செலவு இல்லாமல் நம்ம மேய்ச்சி நம்ம வளர்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லேபர். நம்ம ஒரு லேபரை மட்டும் நம்பி இருந்தோம்னா அது வந்து ஆட்டுத்தொழில் வந்து சக்ஸஸ் ஆகாது. அதனால் பார்த்திங்கன்னா நம்மளும் ஒரு பார்ட் டைமாக கொஞ்சம் கொஞ்சம் நேரத்தில் நம்ம போய் வேலை பார்க்கணும். ஒரு ஆடு ஏன் சோகம், ஒரு ஆடு ஏன் சுணக்கமாக இருக்குது, இந்த ஒரு ஆட்டுக்கு ஒரு கழிச்சலுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அடுத்து ஒரு டீவார்மிங் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆடுகள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு 5 ஆடு ஒரு 6 ஆடுன்னு வச்சுருக்கும் போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அதை நம்ம கற்றுக்கிட்டோன்னா கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் பண்ணையை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது ரொம்பவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா எனக்கு ஆடை பற்றி ஒன்றுமே தெரியாது, நான் ஒரு பிகினர், எனக்கு ஆடை பற்றி வளர்க்குறது எதுவுமே தெரியாதுன்னா நீங்கள் கிடா குட்டியை வாங்குறது பெஸ்ட்டு. ஒரு 3 கிடா குட்டியோ ஒரு 2 கிடா குட்டியோ வாங்கி விட்டு அது என்ன பண்ணுது, அது எப்படி பண்ணுதுங்கிறத வந்து நம்ம வாட்ச் பண்ணலாம். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளோட பழக தெரியாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கிடா குட்டிகள் வச்சு வளர்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. ஏன் கிடா குட்டிகளை வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொன்னாடுகள் நீங்கள் வச்சுருந்தா என்ன பிரச்சனை ஆகும், நீங்கள் பெண்ணாடுகள் வச்சுருந்தீங்கன்னா என்ன பிரச்சனை ஆகும்னா, இரவு நேரங்களில் குட்டி போடும்.
ஹாய் ஹலோ, பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு தேவையான தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தீவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான பில்களும் கலந்துருக்கும்.
அது எதுக்காக ஆடு ஒன்றுக்கு ஒன்று முட்டிட்டுனா குட்டி வந்து விசிறிடும். அதனால் குட்டிகளோட இழப்பு வந்து அதிகமாக இருக்கும்.
ஸோ கொடி, செடி எல்லாமே புளியங்கொட்டை எல்லாமே கலந்துருக்கும்.
அதனால் வந்து உங்களை பழகுற வரைக்கும் நீங்கள் கிடா ஆடுகள் வளர்க்குறது தான் ரொம்ப பெஸ்ட்டு.
இந்த மாதிரி ஒரு ஆடுகள் ஆடோட க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்கும்.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா பண்ணையை வந்து நம்ம கொஞ்சம் சக்ஸஸை நோக்கி கொண்டு போகிறதுக்கு என்ன அப்படின்னா சேல் பண்ணுறதுக்கான ஆட்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும்.
அதுக்காக நம்ம எப்போ பார்த்தாலும் ஒரே ஒரே செடி ரகத்தை போட்டாங்கன்னா அந்த க்ரோத் இருக்காது.
அப்படி சேல் பண்ணுற ஆடுகளை தெரிஞ்சு வச்சுக்கிட்ட மூலியம் மட்டுமே தான் நம்ம அதிக லாபத்தை விற்க முடியும்.
எல்லா செடியும் கலந்து போட்டால் தான் ஆடும் ஆர்வமாக திங்கும், ஆடும் க்ரோத் நல்லாயிருக்கும்.
Thank you.